ஹே மக்களே, welcome welcome back to our channel. So மக்களே, நம்ம வந்து லாங் வீடியோ போட்டு வந்து ஒரு மூணு நாலு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஸோ இன்னைக்கு வந்து ஒரு சூப்பரான ஒரு வீடியோவில் தான் உங்களை வந்து பார்க்க வந்திருக்கு. ஸோ என்ன அப்படிங்கிறத வந்து தம்ப்நெயிலையும் பார்த்துருப்பீங்க, என்ன எப்படிலாம் இருக்குங்கிறத வந்து வீடியோக்குள்ளே வந்து பார்த்தா தான் தெரியும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அப்படியே நாங்கள் எல்லாரும் கிளம்பிட்டோம் மக்களே. ஆதிகா, நான், அவன், எங்கள் அத்தை மூணு பேரும் தான் போகிறோம். ஸோ எங்கே போகிறோங்கிறத வாங்க பார்க்கலாம்.
எடுபட்ட வேலை போகும்போது எங்க போறேன் கேக்குறேன், விளங்குமாடா? போடா போடா, போய் வேலை வெட்டிந்தா.
ஸோ மக்களே, நாங்கள் அப்படியே போய்கிட்டே இருக்கோம். இடம் வந்து செம்ம சூப்பராக இருக்கும்.
என்னையும் காட்டுமா, என்னையும் காட்டு. ஹாய்.
ஓ பாத்தீங்களா பேக்ரவுண்ட் இப்பறத்துல பாருங்க, ஃபுல்லா செமையான இயற்கையான பிளேஸ். ஸோ நாங்களும் அப்படியே இப்போ வந்து ஃபர்ஸ்ட் வந்து பஸ்ஸுக்கு போய்கிட்டு இருக்கோம். பஸ்ல ஏறி தான் அந்த இடத்துக்கு போகணும். Vavubali அப்படிங்கிற ஒரு இடம். ஆஹ் வாவுபலிங்கிறது இடம் இல்லை,
வாயில வசம்ப வச்சு தேய்க்க வாய்க்கால தண்ணி வந்து வாயை கூப்பிடுடா.
ஆக்சுவலி Kuzhithurai யில அது வந்து ஒரு பத்து நாள் திருவிழா நடக்கும் போல இருக்கு. ஸோ எங்க ஊர்ல வந்து தூத்துக்குடியில வந்து அப்படிதான் பத்து நாள் அந்த மா பனிமய மாதா கோயில் திருவிழா நடக்கும். ஸோ அங்க மாதிரியே இங்கேயும். ஸோ அதுக்கு தான் இப்போ போய்கிட்டு இருக்கோம் மக்களே. அப்படியே போய் அங்க என்ன நடக்கு எப்படி இருக்குங்கிறத வந்து வீடியோக்குள்ள போய் பார்ப்போம் வாங்க. இனி பஸ்ல போய் சாரி பஸ் ஸ்டாண்ட்ல போய் பஸ் ஏறிட்டு பார்ப்போம். ஓகே.
ஸோ மக்களை பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துட்டோம். ஸோ பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தோம் ரொம்ப நேரமாக.
காண்டி எல்லாம் சூனா பானா காத்திருக்க வேண்டியதாகி போச்சு.
ரொம்ப நேரமாக பஸ்ஸு வரவே இல்லை. ஏன்னா ரொம்ப கூட்டமாக வேறு இருந்துச்சா. கடைசியாக ஃபைனலாக ஒரு வேன் வந்துச்சு. ஸோ அந்த வேனில் நாங்கள் அப்படியே ஏறி ஜன்னல் சீட்டு எப்படி சீட்டும் கிடச்சிருச்சு மக்களே. ஏன்னா பயங்கர கூட்டம். ஸோ அதுலேருந்து இனி போய் இறங்கி போனதுக்கு பிறகு பார்க்கலாம். ஸோ மக்களே, இதுதான் Vavubali கடை ஸ்டார்டிங். ஸோ நாங்கள் வந்தாச்சு. வந்தது பிறகு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டிக்கெட் எடுக்கணும். சின்னவங்களுக்கு வந்து பத்து ரூபாயும் பெரிய ஆட்களுக்கு வந்து இருபது ரூபாயும். ஸோ எங்கள் அத்தை வந்து டிக்கெட் எடுத்துகிட்டு இருந்தாங்க. நம்ம அப்படியே என்ட்ரன்ஸ்குள்ளே வந்தாச்சு மக்களே. இதுலேருந்து ஸ்டார்டிங் ஸ்டார்டிங் அலப்பற ஸ்டார்டிங்கிற மாதிரி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ வாங்க அப்படியே கண்டிப்பாக போய் பார்ப்போம். ஸோ மக்களே பார்த்தீங்கன்னா இதுதான் ஃபஸ்ட்டு உள்ள என்ட்ரன்ஸில் வந்தோடனே ஒவ்வொருத்தவங்களும் அவங்களோட திறமையை காட்டுற விதமாக ஒவ்வொன்றும் செஞ்சு இங்கே வச்சுருக்காங்க. அதுதான் இந்த ஃபஸ்ட்டு ஹால் ஃபுல்லாகவே இருக்குது. ஸோ அதை தான் நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து காட்டியிருக்கேன். பாருங்கள், பார்த்துட்டே இருங்க. நல்லா அழகாக இருக்குது. நிறைய ஆர்ட்டு தான் செம்மையாக பண்ணியிருக்கிறாங்க. ஒவ்வொருத்தவங்களுக்குள்ள திறமையை வெளிக்காட்டுறதுக்கு இது ஒரு பெரிய இடமா இருந்திருக்குன்னு சொல்லுவேன். ஏன்னா அவ்வளோ அழகழகாக பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இந்த பில்டிங் ஃபுல்லாமே இதுதான் இருக்குது. இதை தாண்டி போனது பிறகு தான் ராட்டினம் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இருக்குது. ஸோ இதை ஃபஸ்ட்டு பார்த்து முடியுங்க. நம்ம நெக்ஸ்ட்டு வந்து ராட்டினம் எல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு போய் பார்க்கலாம். கண்டினியூவாக பார்த்துட்டே இருங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். செம்மையாக இருக்குது. உங்களுக்கு ஆர்ட் எல்லாத்துலேயும் இன்ட்ரெஸ்ட் அப்படின்னா அந்த இதை ஃபுல்லாக பாருங்கள். இது நேரில் லைவாக பார்த்த மாதிரி இல்லைன்னாலும் ஏதோ ஒரு அளவு இருக்குது அப்படின்னு நான் நினச்சிட்டு போட்டிருக்கேன். ஓகேங்களா? ஸோ வாங்க கண்டினியூவாக பார்ப்போம். மக்களே இங்கே பாருங்கள், இதில் ஒரு பெரிய கலை அழகாக பண்ணியிருக்காங்களே, மினி பஸ். ஸோ இந்த மினி பஸ்ஸில் யாரெல்லாம் போகிறீங்க, ஏறி போங்க. எட்டணி எட்டணி கருங்கல் ரோடு போகுதான். அழகாக இருக்குது பார்த்தீங்களா? செம்மையாக இருக்குது. ஸோ வாங்க நெக்ஸ்ட்டு அப்படியே போய் பார்க்கலாம்.
அடுத்து பார்த்தீங்கன்னா தெர்மாகோலில் செஞ்சு வச்சுருக்காங்க. நல்லா அழகாக ஒரு ட்ராகன் நினைக்கிறேன். இதுக்கு பேர் என்னன்னு தெரியல, தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வந்து ஹாலோட எண்டுக்கு வந்துட்டோம். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான மயில் செஞ்சு வச்சுருக்காங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளோட ரத்னங்கள்.
அழப்புற.
ஸோ மக்களே, இந்த பெருசாக ஒன்று தெரிஞ்சு பாருங்கள். இதுக்கு பேர் வந்து மரண கிணறு. இது உள்ளே வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா நிறைய பைக்கு கார்லாம் வச்சு பயங்கரமாக ஓட்டுவாங்க மக்களே. வந்தீங்கன்னா கண்டிப்பாக பாருங்கள், ஓகேங்களா? செம்ம த்ரில்லிங்காக இருக்கும். அப்புறம் அப்படியே இங்கே கொஞ்சம் தள்ளி வந்தோம்னா இதில் வந்து இந்திய நாணயங்கள் எல்லாமே வச்சு அழகாக ஒரு இது மாதிரி பண்ணியிருந்தாங்க மக்களே. இது சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் அப்படியே பார்த்தீங்கன்னா நாங்கள் ஆதிகாவை வந்து ஒரு ராட்டினத்தில் ஏற்றிருந்தோம், சுற்றுற ஒரு காரில், அதில் சுற்றி விளையாடிட்டு இருந்தா. அப்புறம் அப்படியே பார்த்தீங்கன்னா ரெண்டாவது இந்த மிக்கி மவுஸில் ஆதிகா ஏறணும்னு ரொம்ப ஆசைப்பட்டுக்கிட்டு இருந்தா. ஸோ ஏற்றி விட்டோம். ஏற்றி விட்டு பார்த்தீங்கன்னா அவளை விட எல்லாம் பெரிய பிள்ளைங்களா இருந்ததுனால அவள் ஏறி பார்த்தா அவளால் முடியலை. அதுக்கப்புறம் ஒரு பையன் வந்து தள்ளி விட்டான் பார்த்துக்கோங்க. ஸோ அப்படியே அவள் அழுதுட்டு அப்படியே இறங்குன்னு சொல்லிட்டு இறங்கிட்டா மக்களே. ஸோ இதுலேயுமே அந்த அளவுக்கு அவள் பெருசாக ஆசைப்பட்டா, பட் விளையாடலை. நல்லா தான் இருந்துச்சு, நல்லா Enjoyment பண்ணிகிட்டு இருந்தா. அப்புறம்
அப்புறம் அதுலேருந்து இறக்கி அவளை கூப்பிட்டு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா ரொம்ப அழுதுட்டா. ஸோ அதுக்கு பிறகு அதில் ஏற்ற வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கீழே இறங்கி அப்படியே கொஞ்சம் தூரம் நடந்து வந்தோம். அப்போ அவளுக்கு அங்கே ஒரு கடை இருந்து.
அவளுக்கு ஒரு பபுள்ஸும் வாங்கிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம் மக்களே. இது பார்த்துட்டு இருக்கிறது பேர் வந்து மரண கிணறு. உண்மையாலுமே ரொம்பவே பயங்கரமாக இருக்கும். போனீங்கன்னா கட்டாயம் போய் பாருங்கள், ஓகேவா?
ஃபைனலாக எல்லா இடத்தையும் சுற்றி பார்த்துட்டு கிளம்பும்போது ஒரு பஞ்சு மிட்டாய் வாங்கி சாப்பிட்டுட்டே போனோம் மக்களே. அப்போ போகும்போது பார்த்திங்கன்னா நம்ம சர்ஜின் vlog கன்னியாகுமரியில் உள்ளவங்க எல்லாருக்குமே இந்த அண்ணனை வந்து தெரிஞ்சிருக்கும். ஸோ அந்த ப்ரோ கூட ஒரு செல்ஃபியும் எடுத்துக்கிட்டோம். நல்லா தான் பேசினாங்க. பட் அவங்க இருந்த பிஸிக்கு நம்ம வந்து அதில் நின்று பேசக்கூடிய நேரம் இல்லை. ஸோ அங்கேருந்து அப்படியே கிளம்பிட்டோம் மக்களே. ஸோ மக்களே, இதுலேயுமே பார்த்தீங்கன்னா நிறைய இடங்களை நாங்கள் கவர் பண்ண முடியல. ஏன்னா பயங்கர கூட்டமாக இருந்துச்சு மக்களே. ஸோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு மட்டும் தான் நான் கவர் பண்ணியிருக்கேன். மீதி உள்ளது எல்லாத்தையுமே நீங்கள் நேரில் போய் பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். ஓகேவா? கண்டிப்பாக எல்லோரும் சீக்கிரமாக போய் பாருங்கள். ஃபைனலாக எல்லா இடத்தையும் சுற்றி பார்த்துட்டு அப்படியே நாங்கள் பஸ் ஏறுறதுக்கு பஸ் ஸ்டாண்டுக்கு கிளம்பிட்டோம் மக்களே. இதுக்கப்புறம் போனோம்னா ரொம்ப லேட் ஆயிரும். இப்போவே மணி வந்து பார்த்தீங்கன்னா ஆறு மணியை தாண்டிடுச்சு மக்களே. ஸோ பஸ் பயங்கர கூட்டங்கிறதுனால நாங்கள் அப்படியே போயிட்டோம். அப்புறம் போகும்போது பார்த்தீங்கன்னா இந்த ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர்ஸ் பார்த்தோம் மக்களே. செம்ம சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக வந்தீங்கன்னா ட்ரை பண்ணுங்கள், வாங்கிட்டு போங்க. நாங்கள் வந்து வாங்க முடியல. ஸோ அப்படியே ஒரு வீடியோ எடுத்து மனசு சமாதானப்படுத்திக்கிட்டோம் மக்களே. அப்புறம் அப்படியே போய்கிட்டே இருந்தோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கார்டன்ஸ் இருக்காங்க. ஸோ நீங்களும் ஃப்ளவர்ஸ் இந்த மாதிரி செடிலாம் வளர்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இங்கேருந்து வாங்கிட்டு போங்க. நல்லா சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்கும் மக்களே. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். செடியை வாங்கிட்டு போய் உங்கள் வீட்டில் தோட்டம் அமைச்சுக்கோங்க மக்களே. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கார் ஐட்டம்ஸ் இருந்துச்சு. இது வந்து இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்குது மக்களே. எல்லா குழந்தைங்களுக்கும் பிடிச்ச ஒரு ஐட்டமாக இருக்குது. அது இங்கேயும் இருக்குது. ஸோ வந்தீங்கன்னா வாங்கிட்டு போங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய டால்ஸ் இருக்குது மக்களே. செமையாக இருந்துச்சு, க்யூட்டாக அழகாக இருந்துச்சு. டால்ஸ் பிரியர்கள் எல்லோரும் வந்து ஒவ்வொன்றும் எடுத்துகிட்டு போய்க்கோங்க. எங்ககிட்ட வாங்கணும்னு நினச்சோம். பட் because காசு இல்லாதுங்கிற காரணத்தினால நாங்கள் வாங்காமல் வந்துட்டோம். சும்மா ஜஸ்ட் அதை வீடியோ மட்டும் எடுத்து நாங்கள் மனசை தேத்திக்கிட்டோம். அப்புறம் அப்படியே பஸ் ஏற போயிட்டோம் மக்களே. ஒரு வழியாக கூட்டத்தில் நெறிப்பட்டு நாங்களும் இறங்கி நடந்து வீட்டுக்கு வந்துட்டோம் மக்களே. பார்த்தீங்கன்னா வரவல்ல ஆதியாக தூங்கிட்டா. ஏன்னா ரொம்ப அழுதாளா. ஸோ தூங்கிட்டா மக்களே.
ஹே மக்களே, அப்புறையாக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் ஃபைனலாக Vavubali முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். ஸோ மணியும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு ஏழு மணி ஆயிடுச்சு. கரெக்டான டயத்துக்கு வந்துட்டோம்னு நினைக்கிறேன். ஸோ இதுக்கப்புறம் வந்து சாப்பிட்டுட்டு அப்படி படுத்து தூங்க வேண்டியதான் மக்களே. ஸோ இந்த vlog வந்து ரொம்பவே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlog-ஆ தான் இருந்திருக்கும். அதாவது பார்க்காதவங்களுக்கு ஒரு எக்ஸைட்மெண்ட்டாக இருந்திருக்கும்னு கண்டிப்பாக நம்புறேன். ஸோ இதே மாதிரி நிறைய vlog பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. கீப் வாட்ச் அண்ட் லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, முடிஞ்சா ஷேர் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி ஒரு நெக்ஸ்ட் vlogல உங்களை சந்திக்கும் வரை tata, bye bye, see you.